எல்லாருக்கும் வணக்கம் and hi, welcome to village Neela Ponnu. இன்றைக்கி நான் செய்ய போகிறது பிரண்டையில் புளிக்குழம்பு. நீங்கள் எத்தனையோ புளிக்குழம்பு சாப்பிட்ருப்பீங்க, ஆனால் பிரண்டையில் புளிக்குழம்பு சாப்பிட்ருக்க மாட்டீங்க. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அடிப்பொலியாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும் பிரண்டை புளிக்குழம்பு. வாங்க நம்ம செஞ்சிடலாம். பிரண்டை புளிக்குழம்புக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். வெங்காயம் ஒரு அரை கிலோ வெங்காயம் மாட்டேன் நான் வந்து குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கேன், ரொம்ப சின்ன சின்னதாக நறுக்கணும். வரமிளகா ஒரு ஏழு வரமிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். பிரண்டை சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். அது போக பெருங்காயத்தூள், வர கருவேப்பிலை, பூண்டையும் நான் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். நாட்டு சக்கரை, புளி பாருங்கள் நான் இவ்வளோ ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் உப்பு, எண்ணெய், கடுகு, இதை வச்சு நம்ம பிரண்டை புளிக்குழம்பு ரெடி பண்ணி சட்டி காஞ்சிருச்சு. இதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் தான் இதுக்கு நல்ல டேஸ்ட் தருது. நல்லெண்ணெயும் கடலெண்ணெயும் ரெண்டையும் கலந்து ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இதில் கடுகு போட்டுக்கலாம், நல்லா பொரியட்டும். இப்போ இதில் வரமிளகா போட்டுக்கலாம். அடுத்து பூண்டு, இது இதுக்கப்புறம் நம்ம பிரண்டை போட்டுக்கலாம். பிரண்டை வந்து நல்லா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகணும், அது வரைக்கும் எண்ணெயில் வேகணும். இப்போ இந்த பிரண்டை நல்லா வேகணும். வேக விடலைன்னா இது நாக்கெல்லாம் நமைக்க ஆரம்பிச்சிரும். இப்போ நல்லா இது நல்லா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகட்டும். இப்போ பிரண்டை கொஞ்சம் வெந்து கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிச்சு. இந்த டைமில் நம்ம வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் போட்டுடலாம். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கணும், ஏன்னா வெங்காயம் எல்லாமே இதுலேயே நல்லா வேகணும். புளிக்குழம்புக்கு எப்போவுமே எண்ணெய் மிதங்கிட்டு இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதுலேயும் நல்லெண்ணெய் செம்ம டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் என்னடா இவ்வளோ எண்ணெய் ஊற்றுறாங்கனால நினச்சிக்காதீங்க. இப்போ மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். அது கூட பெருங்காயத்தூள் ஒரு அரை ஸ்பூன். இப்போ பாருங்கள் நல்லா சுருள சுருளங்க வதங்கிடுச்சு. இதில் இப்போ உப்பு போட்டுக்கலாம். இப்படி நல்லா சுருள வெங்காயம் எல்லாமே வதங்கிடணும். இப்போ ஓகே, இப்போ வந்து நம்ம புளிக்கரைசல் ஊற்றிடலாம்.
இப்போ இதில் நம்ம எடுத்து வச்ச நாட்டு சர்க்கரை கொஞ்சமாக போட்டுக்கலாம். போட்டு உப்பெல்லாம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். பத்தலைன்னா உப்பு போடுங்க. இந்த தண்ணி நல்லா கொதித்து சுண்டணும். சுண்டுனதுக்கப்புறம் நம்மளுக்கு பிரண்டை புளிக்குழம்பு ரெடி ஆயிரும். இப்போ நம்ம பிரண்டை புளிக்குழம்பு நல்லா கொதித்து சுண்டிருச்சு. இங்கே பாருங்கள், எண்ணெயெல்லாம் பாருங்கள் வெளிவிட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இறக்கிக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை மட்டும் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உடம்புக்கும் நல்லது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.